கும்பராசி அன்பர்கள் எப்பவுமே ஒரு விஷயத்த சொல்றதை விட செயல்ல காட்டணும்னு நினைப்பீங்க. உங்களை பத்தி நீங்க பெருமையா பேசணும்னு நினைக்க மாட்டீங்க, மத்தவங்களை பேச வைக்கணும்னு நினைப்பீங்க. அதே போல உங்களுடைய பேச்சு கூட மத்தவங்களை காயப்படுத்தக்கூடாதுன்னு நினைப்பீங்க. இன்னைக்கு வரைக்கும் உங்களால வளர்ந்தவங்க, வளர்ச்சி அடைஞ்சவங்க, கை கொடுத்து தூக்கி விட்டு லைஃபே முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சவங்க கூட இன்னைக்கு நல்ல இலக்கை நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக எல்லா இடத்துலையுமே ஒரு ஊன்றுகோலாகவும் எல்லா இடத்துலையும் ஒரு ஏணிப்படியாகவும் நிற்கக்கூடிய மனசு உங்களுக்கு உண்டு. அதுலயும் கும்பம்னா சொல்லணுமா, இந்த கும்பத்துக்குன்ட்டு ஒரு புனிதமான ஒரு ஐஸ்வர்யமும் ஒரு அனுகிரகமும் உண்டு. அதுலயும் இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பொறுத்தே உங்க ராசிக்குன்ற ஒரு தனித்துவம் இருக்கு. அப்பேற்பட்ட ஒரு நல்ல தனித்துவத்திற்குரிய இந்த கும்பராசி அன்பர்கள் இன்னைக்கு வரைக்கும் மத்தவங்களுக்கு வழிகாட்டியா இருந்தும் மத்தவங்களுக்கு நல்லது செய்தும் பாவின்ற பட்டத்தை கட்டிக்கிட்டு நிற்கக்கூடிய நிலைமைக்கு நீங்க ஆளாயிட்டீங்க. நல்லது செய்து செய்தும் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க. உண்மையிலேயே சொல்லணும்னா கும்பராசி அன்பர்கள் இன்னைக்கு குடும்பத்துக்காக பாடுபட்டு உழைச்சி ரிஸ்க் எடுத்து கூட பிறந்தவங்களுக்காக எவ்வளவோ விட்டு கொடுத்து வெறுங்கையோட இன்னைக்கு தன் குடும்பத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு நினைக்கும் பொழுது, தனக்கும் தான் அப்படின்னு நினைக்கும் பொழுது, யாருக்கு எந்த உடன்பிறப்புக்காகவும் தன்னை சார்ந்தவங்களுக்காகவும் தன்னை பழகணுங்களுக்காகவும் நீங்க எல்லாம் செஞ்சீங்களோ, இன்னைக்கு நீங்க உங்க வளர்ச்சி நோக்கி அடியெடுத்து வைக்கணும்னு நினைச்சு இன்னைக்கு பாதிக்கப்பட்டு பலவீனம் அடைஞ்சு நிக்கிற நேரத்துல திரும்பி பார்க்கும்போது அவங்க யாருமே உங்களை சுத்தி இல்லைன்றதுதான் மன வருத்தத்திற்குரிய ஒரு விஷயம். ஏன்னா அந்த மனசு உங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. பட் யாரும் எதுவும் செய்யல நினைச்சு இப்போ நீங்க ஒரு பக்கம் வருத்தம் இருந்தாலும் மறுபக்கம் இந்த இடத்துல இருந்து பெரிய லெவல்ல சாதிக்கணுன்ற எண்ணத்தோட வைராகியத்தோட நிக்கிறீங்க. அந்த வைராகியத்துக்குரிய ஒரு அருமையான பயிற்சி இதுன்னு சொல்லலாம். ஏன்னா கடந்த அஞ்சு வருஷமா நீங்க பட்ட மன அழுத்தங்கள் கொஞ்சமல்ல நஞ்சமல்ல, இழப்புகள் ஏன் உங்களுக்கு வேண்டியவங்களே இழந்தது மட்டும் அல்லாம உங்களுடைய தொழில் வேலை சார்ந்த ரீதியில இனம் புரியாத வலி வேதனைகள். கும்பராசி என்பவர்கள் நிறைய பேர் வேலையை இழந்தீங்க, செய்யாத தப்புக்கு வேலையை இழக்கக்கூடிய அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை சந்திச்சீங்க. இன்னும் சிலருடைய வாழ்க்கையில் இந்த வேலையை விட்டுட்டு வெளியில போயிடலாமா, அவ்வளோ டார்ச்சர், அவ்வளோ மன குழப்பங்கள், மன அழுத்தங்கள் அளவுக்கு இனம் புரியாத வலி வேதனைகள். ஏன்னா தனக்கு கிடைக்கிற ஒரு நல்ல வாய்ப்புகளும் தனக்கு கிடைக்கிற ப்ரமோஷனும் எல்லாமே இன்னைக்கு நெருங்கி வந்து அப்படியே விலகி நிற்கக்கூடிய ஒரு சூழல். இது எல்லாமே சூழ்ச்சிகளால எல்லாமே பிரேக் ஆகி நிற்குது அப்படின்னு சொல்லும் போது எப்படின்னா ரொம்ப கஷ்டப்படுறீங்க, ஹார்ட் ஒர்க் பண்றீங்க, வருமானத்திற்கு மேலேயே நீங்க உங்களுடைய வேலையை செய்யறீங்க. ஆனா இங்க நல்ல பேரும் அதற்குரிய பிரதிபலனும் இங்க கிடைக்கலன்ற ஒரு மன வருத்தம் உங்களுக்கு பின்னாடி வந்தவங்க இன்னைக்கு முன்னோக்கி போயிட்டு இருக்கிறாங்க.
இன்னைக்கு எந்த கெப்பாசிட்டி, எந்த தகுதி, எந்த டேலண்ட் இல்லாதவங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகளும் ஆப்பர்ச்சுனிட்டிஸும் கிடைச்சி அடுத்தடுத்துன்னு போயிட்டு இருக்கிறாங்க. பட் நீங்க இது வந்து எந்த விதத்திலையுமே ஜீரணிக்க முடியாத அளவுக்கு உரிய ஒரு விஷயம்தான். ஆனாலும் இதற்கு ஒரு விதத்துல காரணம் கடந்த அஞ்சு வருஷமா நடந்த ஏழரை சனியும் ஒரு காரணம். இதுல பாத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு அர்த்தாஷ்டம குரு, அதுவும் இந்த ஒரு வருஷம் கும்பராசி என்பவர்களுக்கு அட்வான்ஸ் கொடுத்து கரையும் பண்ண முடியாம கஷ்டப்பட்டவங்க நிறைய பேர். வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுத்து அந்த வீட்டை வாங்க முடியாம தவிச்சவங்க சிலர். கட்டின வீடு ஜஸ்ட் நைன்டி நைன் பர்சன்ட் வேலை முடிஞ்சு போச்சுங்க. கொஞ்சம் வேலை செஞ்சா அந்த வீட்டுக்கு போயிடலாம், ஆனா போக முடியல, அதை செய்யவும் முடியல. ஒண்ணுமே எதையும் மீறி ஏதாவது செய்ய போனாதான் அப்பதான் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நடக்குது, வீண் விரயங்கள் ஆகுது, யாருக்காவது பாதிப்புகள் கொடுக்குது. இப்படியெல்லாம் சில பிரச்சனைகளை கடந்து வந்துட்டு இருக்கின்ற அளவுக்கு சில மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டு இருக்கிறீங்க. அப்ப என்னன்னா இங்க எது எடுத்தாலும் பிரேக் ஆகுது. பணம் அவங்க அர்ஜென்ட்டுக்கு கொடுத்து அந்த பணமும் கைக்கு வராம இன்னைக்கு அதற்கு நீங்க வட்டி கட்டுற நிலைமை. அதுதான் சொல்லுவாங்க, வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டுறது, செய்யாத தவறுகளுக்கு பாதிக்கப்படக்கூடியது கும்பராசி என்பவர்களுடைய கடந்த கிரக பயிற்சிகள் தான். அதுவும் இந்த நாலாம் வீட்டில இருக்கிற குரு பகவானால இனம் புரியாத மன அழுத்தங்கள், வேண்டியவங்க விலகி போறது, உங்களை சார்ந்தவங்க உங்களுக்கு துரோகம் பண்றது, இவங்க தான் லைஃப், இவங்களுக்காக தான் எல்லாம் அப்படின்ட்டு என்னென்ன பார்த்து பார்த்து செஞ்சீங்களோ கடைசியில அவங்களே உங்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய அளவுக்கு உங்களை விட்டு விலகி போகக்கூடிய நிலைக்கும் ஆளாயிட்டீங்க. இந்த மன வருத்தத்திலிருந்து வெளியில வர்றதுக்கு ரொம்ப நாட்கள் ஆகக்கூடிய ஒரு நிலைமை. பட் இது எல்லாத்தையும் தாண்டி உங்க உழைப்பால உயர்வை சந்திக்கணும், உங்களுடைய தொழில் ரீதியில நடந்த சரிவுகளை சரி செய்யணும், பார்ட்னர்ஷிப்ல நடந்த துரோகங்களுக்கு மீண்டும் பதிலடி கொடுக்கணுன்ற ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கக்கூடிய உங்களுக்கு sani bhagavan இரண்டாம் இடம் பாதச்சனியா, அதாவது ஃபைனல் ஸ்டேஜில் இருக்கிறார். எப்பவுமே ஒரு sani bhagavan விரயத்தில் இருக்கும்போது விரயத்தை கொடுத்துருவார். நிறைய விரயங்கள், நிறைய இழப்புகள். ஜென்மத்துக்கு வரும் பொழுது ஆரோக்கியத்தையும் கெடுத்துருவார். கடந்த ரெண்டரை வருஷம் ஆரோக்கிய ரீதியில பாதிக்கப்பட்டவங்க கும்பராசி என்பவர்கள் தான் அதிகம். அதுவும் நரம்பு, எலும்பு, ஜவ்வு சார்ந்த பிரச்சனைகள் நிறைய அறுவை சிகிச்சைகளை வரைக்கும் கடந்து போய் செஞ்சவங்க கும்பராசி என்பவர்கள் தான் அதிகம். வண்டி வாகனங்கள் சார்ந்த விபத்துகளிலும் பாதிக்கப்பட்டவங்க கும்பராசி என்பவர்கள் தான். அப்போ இந்த பாதிப்புகளில் இருந்து இது ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்த இந்த sani bhagavan என்ன பண்ணுவார்னா, போகும்போது ஒரு நல்ல மேன்மைகளை அளிக்கக்கூடிய இடத்துலதான் இப்போ வந்து நிற்கிறார். ஏன்னா இவரது பார்வை விழக்கூடிய இடம் இந்த இரண்டாம் இடத்துல இருந்து சரியா நீங்க பாத்தீங்கன்னா பத்தாம் வீட்டை பார்க்கிறார், அடுத்தது எட்டாம் வீட்டை பார்க்கிறார், அதுக்கு அடுத்தது உங்களது நான்காம் வீட்டை பார்க்கிறார். அப்போ இந்த இடங்கள் எல்லாமே பலம் பெறும். பட் இந்த நாலாம் வீட்டை பார்க்கும் பொழுது உங்களுக்கு வண்டி வாகனங்கள் சார்ந்த வாய்ப்புகள் கிடைக்கும். அதோ ஒரு விதத்துல வண்டி வாகனங்கள் அமையும். அந்த வண்டி வாகனங்கள் அமைஞ்சாலும் சற்று இந்த வண்டி வாகனங்கள் விஷயத்துல மட்டும் கொஞ்சம் நீங்க தாமதப்படுத்தி செய்யறது நல்லது. அதுவும் வரக்கூடிய மே மாசத்துக்கு மேல செய்யலாம், பார்த்து செய்யுங்க. வண்டி வாகனங்களில் செயல்படுத்தும் பொழுது ரொம்ப எச்சரிக்கையுடன் நீங்க செயல்படுத்தணும். அடுத்தது வீடு வாங்குற வாய்ப்புகள் கிடைச்சாலும் வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் அமைஞ்சாலும் யோசிக்கவே வேண்டாம், இறங்கி செயல்படுத்திருக்கு. ஏன்னா இந்த காலகட்டங்களில் சற்று மன உளைச்சல்கள் உங்களுக்கு உண்டு. ஏன்னா இந்த மன உளைச்சல் எட்டாம் பார்வையா எட்டாம் வீட்டில விழக்கூடிய இந்த sani பார்வையினால இது உருவாகும். அப்போ அந்த எட்டாம் வீடுன்றது இனம் புரியாத மன அழுத்தத்தை கொடுத்துரும். நம்ம பணத்தை சம்பந்தமே இல்லாம திடீர்னு ஒருத்தல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஏதாவது ஒரு வருமானம் வரட்டுமே நினைச்சு போட்டு கடைசியில் அதை இழக்கிற நிலைமைக்கெல்லாம் ஆளாயிடுவீங்க. கடந்த காலகட்டங்களில் நிறைய பேர் கும்பராசி என்பவர்கள் நீங்க இறங்கி அதுல வருமானம் வர்றதையும் விட தன்னை சார்ந்தவங்களுக்கும் அது நல்லது நடக்கட்டுமேன்ட்டு நீங்க செய்த நல்ல விஷயத்தினால கடைசியில் அது ஒட்டு மொத்தமா பறிபோகில் இங்க எல்லாத்துக்கும் நீங்க பதில் சொல்லக்கூடிய நிலைமையெல்லாம் சந்திச்சவங்க கும்பராசி என்பவர்கள். இப்படி நிறைய பிரச்சனைகளை கடக்கக்கூடிய நிலைமைகள் இருக்கிறவங்களுக்கு வரக்கூடிய காலகட்டங்களில் வீடு, மண், மனை, பூமி சார்ந்த வாய்ப்புகள் கிடைச்சா யோசிக்காம இறங்கி செயல்படுத்துங்க. கண்டிப்பா அதனால நல்ல மேன்மைகளை நீங்க அடைய போறீங்க. ஏன்னா மன உளைச்சல் இருக்கு, அது இந்த மாதிரி செய்யும் பொழுது அதுல அது போயிடும். அதை விட்டுட்டு நம்ம வேற எது செஞ்சாலும் அது நமக்கு பிரச்சனையா மாறிடும். இடமாற்றங்கள் மே மாசத்துக்கு மேல இடமாற்றங்கள் மே டு அடுத்த மே வரைக்கும் உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு சான்ஸ், ஒரு நல்ல மாற்றங்கள், புது புது முயற்சிகளும், புது தொழிலை ஆரம்பிக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள், வேலையில ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும். இந்த இரண்டரை வருடம் உங்க வாழ்க்கையில இந்த sani bhagavan அந்த இடத்தை விட்டு போகும் பொழுது மாபெரும் திருப்பங்களை உருவாக்கி உங்களுக்குள்ள ஒரு நல்ல அந்தஸ்து மரியாதை உருவாகக்கூடிய அளவுக்கு படிப்படியா படிப்படியா வளர்ச்சிக்குரிய காலமாய் இருக்கும். அதுலயும் குரு பஞ்சமஸ்தானத்துல நிற்கும் பொழுது திடீர் அதிர்ஷ்டம் யோகம்ன்றது அந்த இடத்துல உருவாகும். அதிர்ஷ்டம் யோகம்ன்றது உங்க தொழில் நல்ல குரோத் ஆயிட்டாலே அதுவே ஒரு பெரிய அதிர்ஷ்டம். நீங்க போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் ஒத்தைக்கு டபுள் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். உங்க தொழில் ரீதியில சிலர் சில மெட்டீரியல் மேல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிருந்திருப்பீங்க. அது எதை எதை நோக்கி யார் யார் பண்ணி வச்சிருக்கீங்களோ அது திடீர் சடனா அது வந்து ஒர்க் அவுட் ஆயிட்டாலே போதும், அது எங்கேயோ போயிடும். நீங்க கொடுத்த அட்வான்ஸ் கொடுத்த அந்த பூமி சடனா ஸ்கொயர் ஃபீட் கணக்குல அது ரேட் ஏறிட்டாலே அது உங்களுக்கு பெரிய லெவல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டம்தான். இது எல்லாத்தையும் தாண்டி எத்தனையோ அதிர்ஷ்டங்களுக்குரிய வழிகள் இருக்கு. அந்த மாதிரி கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல திடீர் திருப்பங்களும் வாய்ப்புகளும் உண்டு. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கும் மாபெரும் மாற்றங்கள் கிடைக்க போகுது. குடும்ப ரீதியில சந்திச்சு சில பிரச்சனைகளை சரி செய்து மீண்டும் ஒன்றிணையக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். பெற்ற பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்துல நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டீங்க கடந்த காலகட்டங்களில். அவங்களுக்கு அந்த பிரச்சனைகளை விட்டு அவங்க வெளியில வரணும். அவங்களுடைய கல்வி, அவங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்கள் பர்ஃபெக்டா அமையணும். அவங்களுடைய எதிர்காலத்தை நினைச்சு இனம் புரியாத பயத்துல நின்ன உங்களுக்கு அது எல்லாமே சரியாகி மீண்டும் உங்களுக்கு கை கொடுக்கிற அளவுக்கு இது அமைய போகுது. முயற்சிகளுக்குரிய ஒரு நற்பலனும் வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய பேச்சை மீறி குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அவங்க செயல்படுத்தி அவங்க நினைக்கிற மாதிரி ஒண்ணு செய்யணும்னு நினைக்கிறவங்க கூட மீண்டும் உங்களுடைய பேச்சு கேட்கக்கூடிய நிலைகள் உருவாயிடும். கும்பராசி அன்பர்களே, குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். ஐந்தில் இருக்கக்கூடிய குரு பகவானால கும்பராசி அன்பர்கள் திருமண வாய்ப்புகள் நிறைய தடைகளை சந்திச்சு மணவர வரைக்கும் போய் திருமணம் நின்னவங்களுக்கு கூட இப்போ மீண்டும் வாய்ப்புகள் பிறக்கும். சரியா பயன்படுத்தி ஒரு சக்சஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு நேரமா இது இருக்க போகுது. அதுலேயும் கும்பராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் தான் பெற்ற பிள்ளைகளுக்கு ரொம்ப நாளா திருமண முயற்சி எடுத்து தடையாகுதுன்னு நினைச்சீங்கன்னா இப்ப அது சக்சஸ்ஃபுல், அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே நேரத்துல செய்த திருமண ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அவங்க லைஃபே இன்னைக்கு பிரிகிற அளவுக்கு இருக்கு. கொடுத்த இடம் பிளஸ் வாங்கின இடத்துல, அதாவது உங்களுடைய அவங்களுடைய தாய் தந்தையினுடைய வழியில ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இல்ல, பிரச்சனைகள் உருவாயிட்டு இருக்குன்னு நினைச்சீங்கன்னா நூறு சதவீதம் அதை எல்லாத்தையும் சரி செய்திருவீங்க. உங்க ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். குறிப்பா கும்பராசி அன்பர்களுக்கு பேக் பெயின், முதுகு, இடுப்பு வரைக்கும், சிலருக்கு குதிகால் வரைக்கும் அந்த பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு இந்த ஜென்மச்சனியில ஆளாயிருப்பீங்க. அது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வுகள் பிறக்க போகுது. அறுபது வயதிற்கு மேல இருக்கக்கூடிய கும்பராசி பெண்களும் சரி ஆண்களும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பெற்ற பிள்ளைகளும் சரி, குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆதரவு உங்களுக்கு கை கொடுக்கும். கொடுத்த பணம் கைக்கு வந்து சேரும். மேற்கொண்டு ஒரு நல்ல மேன்மைகள், அன்பு, பாசம், பந்தங்கள் எல்லாமே கை கொடுக்கிற அளவுக்கு இருக்கும். மொத்தத்தில் கும்பராசி என்பவர்களின் வாழ்க்கையில் இது ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இருக்கும்.